அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Sukaina Food world. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் போட்டு ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் சூடானதுமே நம்ம வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கோம்ல, இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. ஃபஸ்ட்டு இது ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயில் நல்லா இது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ வேறு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு குழம்புக்கு தாளித்து விட்டுக்கலாம். இப்போ வேறு ஒரு பிளேட்டில் நான் மாற்றியாச்சு. இப்போ அதே ஆயிலில் நம்ம வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது வந்து நம்ம தக்காளி, இதுவும் பெரிய சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்து மசிச்சு வச்சிருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வதக்கி தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல வெண்டைக்காய், அதை இதில் திரும்ப ஆட் பண்ணி அப்படியே நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் போட்டு வதக்கியாச்சு. அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு பொடி எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ, நான் வந்து என்னுடைய ஸ்பூன் அளவில் வந்து நான் ஒரு 5 ஸ்பூன் போடுவேன். உங்களுக்கு அது மாதிரி உங்களுடைய குவான்டிட்டி எவ்வளோ அதுக்கு தக்கன நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி சேர்த்ததுக்கப்புறமேட்டு நான் வந்து தேங்காய் வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு பேஸ்ட்டு, ஸோ அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் தேங்காய் ஊற்றி தான் நான் அந்த குழம்பு வச்சுருக்கேன், ஸோ அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு தண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இதில் நம்ம புளி சேர்க்க போகிறோம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி இப்போ இதில் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் இதை மூடி போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நீங்கள் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க, புளிப்பு உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா, காரம்லாம். நான் வந்து என்னோடய குழம்பு பொடியிலேயே நான் மிளகா வத்தல் போட்டு அரைச்சிருக்கனால நான் தனி மிளகாத்தூள் போட மாட்டேன். ஸோ அதனால் எனக்கு இதுவே எல்லாமே போதும்.
இதில் வர குழம்பு ஐட்டம், கிரேவி ஐட்டம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நாங்கள் சமையல் கற்றுக்குறோம், எங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்றவங்களுக்கு வந்து இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ வெண்டைக்காய் புளிக்குழம்பு நம்மளுக்கு கொதிச்சிட்டு இருக்கு. வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபினிஷ். இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பீட்ரூட் பொரியல். எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.